ஏதாச்சும் பேசுறா.
பேசினாலும் கேட்காதடா, பேசினாலும் கேட்காதடா.
யாருமே வரவே இல்லையே.
ஏதோ சனிக்கிழமை இருபத்தி ஒன்பது நவம்பர் டித்வா புயல் நம்மை தாக்குமா தாக்காதா என்ற அச்சத்தில் மக்கள் இருந்து கொண்டிருக்கும் வேளையில் சற்றே தணிந்த ஒரு வானிலை.
Enga Ooru Ttpல் இருந்து ஜெயக்குமார். திருத்துறைப்பூண்டியின் நிலவரம்.
மழை பெஞ்சாலே நான் வீட்டுல படுத்துருவேன். இந்த மழை அப்டேட்லாம் கேட்கக்கூடாது என்கிட்ட.
யாரும் வரவே இல்லையடா.
வரலன்னா இல்ல, நான் அப்படியே அப்லோட் பண்ணிடுவேன் இந்த லைவை.
நம்ம கடைசி அங்க மேல உட்காந்து பேசுன லைவே வரல, அப்லோட் ஆகல பேஜ்ல.
அது பிரைவேட்ல போட்டிருக்கேன்.
ஏன்
சும்மாதான்.
ஒண்ணு
நாங்க பார்க்க முடியாது? அத
நேத்து எடுத்து விட்டானே.
எடுத்து விட்டியா? அத
அழகா இருக்கு இந்த blue colour car, blue colour அழகா இருக்கு.
கார் நல்லா இருக்கு. ரோடு
ரோடு இப்ப போட்டாலும் மறுபடியும் மழையில வீணா தான் போயிடும். ஸோ டிசம்பர் லாஸ்ட்ல தான் போடுவாங்க. இதான் லாஜிக்கு.
வீணா போகிற மாதிரி ரோடு போட முடியாதா?
போடலாமே, சிமெண்ட் ரோடு போடலாம். ஆனா அப்படி போட்டா கான்ட்ராக்டர்களுக்கு எப்படி காசு பார்க்க முடியும்?
அது வீணா தான் போகும். இப்ப என்ஹெச் எல்லாமே கான்கிரீட் ரோடெல்லாம் மாத்தி வந்துட்டு இருக்காங்க.
பிளாஸ்டிக்ல எல்லாம் ரோடு இருக்கான் தெரியுமா?
ஃபைபரா?
தெரியலையே. பிளாஸ்டிக் எல்லாம் எல்லா கடையும் திறந்துருக்கு இன்னைக்கு.
அதுதான் சொன்னேன். நார்மலா நம்ம நார்மலா வரும்போது நிறைய கடை பூட்டி இருக்கும்.
ஏ எங்க வீட்டுல இன்னைக்கு சுட சுட சாம்பாரு, சுட சுட சோறு, பீன்ஸ் தொட்டுக்கெல்லாம் இருந்துச்சு.
இன்னைக்கு எல்லா கடையும் திறந்து வச்சிருக்காங்க.
என்னை இப்படி கடத்திட்டு போறீங்களே. ஆ ரெண்டு பேர், நம்ம ரெண்டு பேர், நீங்க ரெண்டு பேரும் தான் பாக்குறீங்களே.
யாரு ரெண்டு பேரு? நான் இல்ல,
இல்லையா? நான் வந்து
ஜெயசூர்யாவா இருக்கும்.
ஜெயசூர்யா ஆபீஸா இன்னைக்கு?
தெரியல. நீ சாட்டர்டே லீவ் தானே? இந்த சாட்டர்டே லாஸ்ட் சாட்டர்டே
வர சொல்லிருக்கலாமே. மறுபடியும்
ஈவெண்ட் சாட்டர்டே உண்டு நினைக்கிறேன்.
நீ அம்மா மணி உண்டு, பேங்க் உண்டு.
உண்டு தானே?
அதானே பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை. ஏன் இப்ப வேலை பாக்குறவங்க எல்லாம் மனுஷன் கிடையாதா? அவங்களும் மலையில தானே போகணும். ஈவு இறக்கமே இல்லையா?
அது மோகனச்சந்திரனா மேனகாச்சந்திரன்
அவரு கிடையாது. அந்த ஜெனரல்
அவர்தானே லீவ் விடுறாரு. இப்ப ரமணன் ரமணன் தான் லீவ் விடுறாரா?
கலெக்டர் கூட ரமணன் போய் அதுக்கப்புறம் வந்து பாலச்சந்தர்லடா பூமினா ஏதோ வருமேடா.
பாலச்சந்திரனா?
ரமணனுக்கு ரமனுக்கு அப்புறம் அவர்தான் பாலச்சந்திரன் தான்.
புவியா புவி. பாலச்சந்திரன் அப்ப புவியா தான் சம்திங் இருக்கு.
ஆ புவி. புவியோ அது வந்து இப்ப யாருன்னே தெரியல. இப்ப எவனுமே சன் நியூஸ் பாக்குறது இல்ல. வெதர் ரிப்போர்ட்டுக்கு எல்லாம் போட்டோ கார்டு தான்.
வெதர்மேன் இருக்காங்க.
இப்ப வெண்டி தான் ரிப்போர்ட்.
ஆமா. அவனுங்களே எல்லாத்துக்கும் வெண்டி தான் யூஸ் பண்றானுங்க. எல்லா நியூஸ் சேனல்லையும். எல்லா நியூஸ் சேனல்லையும் வெண்டி தான் ஓப்பன் பண்றானுங்க.
ம்
அந்த வெப்சைட் லிங்க் கடைசி சொல்ல மாட்டானுங்க.
ஆ?
அந்த வெப்சைட் லிங்க சொல்ல மாட்டானுங்க. எதுல இருந்து பாக்குறோம்னு சொல்லி.
அது லீவ் விடுறது
வெண்டி டைரக்ட் சேட்டலைட்டோட இதா இல்ல கருத்து கணிப்புக்கா போடுறீங்க?
லீவ் விடுறது எப்படி அப்படின்னா,
எது வெண்டியா?
ஆ
சேட்டலைட் டேரக்ட் அவங்க சேட்டலைட் வச்சிருப்பானுங்க. அதுல இருந்து லைவ் டேட்டா மட்டும் வரும் உங்களுக்கு. அது ஒரு பெரிய டீம் வெண்டிலாம்.
பிரிசிபிடேஷன் மீட்டர்னு ஒண்ணு இருக்கும். எவ்வளவு தூரம் மழை பொழியுதுன்ட்டு வச்சிருப்பானுங்க.
ஆமா.
இப்போ ஏன் தெரியுமா அந்த லீவ் விடுறதுக்குலாம் லேட் ஆகுது? அந்த அந்த மீட்டர் ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சிருப்பானுங்கல்ல, அந்த இடத்துல மழை கம்மியா இருக்கும்.
ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம திருவாரூருக்கு வந்து போய் முத்துப்பேட்டையில வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த மீட்டரை. இப்போ திருத்துறைப்பூண்டியில நல்லா மழை பெஞ்சு முத்துப்பேட்டையில மழை பெய்யலனா லீவ் விட மாட்டானுங்க. புரியுதா? ஸோ அதனால ஒரு ஒரு ஆவரேஜ் கணக்கு வச்சிருப்பானுங்க. ஒரு நாள் ஃபுல்லா மழை பெஞ்சு அதை ஆவரேஜ் செக் பண்ணி தான் லீவ் விடுவானுங்க. அதனால தான் லேட் ஆகுது.
எல்லாம் ஹிஸ்டரி டேட்டா தான். எல்லாமே அனலைசிஸ் பண்ணி இதெல்லாம் ப்ரிடிக்ஷன் தான் அதெல்லாம். எந்த டேட்டா ஃபுல்லா தர மாட்டானுங்க.
நான் என்ன சொல்றேன், ஒரு கொஞ்சம் மழை பெய்யற மாதிரி தெரிஞ்சா லீவ் விட்டுறலாம், பரவாயில்ல. வெயில் அடிச்சாலும் பரவாயில்ல. இவனுங்க ஒரு சேஃப்டி தான். ஏன்னா ஒவ்வொரு டைம் மழை பெஞ்சா அன்னியன் படம் தான் ஞாபகம் வரும்.
ஏன்
லாலி லாலோ
அது உண்மையாவே இப்படி நடக்குமா?
வாய்ப்பு இருக்கே. அதான் அதனால கரண்ட் ஆஃப் பண்றாங்க.
எதனால? இப்ப வந்து அதான் பைபாஸ் வச்சிருக்காங்க. ஐ மீன் நீங்க தரையில பட்ட தரையில விழுந்த உடனே வந்து ஏர் இது மாதிரி ஆட்டோமேட்டிக்காவே வந்து டிப்பர் ஆஃப் ஆயிடும்.
அப்படியா?
ஆமா.
அந்த அளவுக்கு எல்லா ஒயரும் மாத்திருக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல எல்லாமே மாத்திட்டாங்க. இன்டீரியரா உள்ள கிராமத்துல உள்ளதெல்லாம் மாத்திருக்க மாட்டாங்க.
ஆ.
நம்ம டவுனுக்குள்ள உள்ளது ஓரளவு சிட்டிஸ்ல உள்ளது எல்லாத்தையுமே வந்து அது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ஏங்க போன வருஷம் எர்த்தடிச்சு செத்து போனான் நம்ம ஊர்ல.
கரண்ட் அடிச்சு சாவாங்க, எர்த் அடிச்சு எப்படி சாவாங்க?
ஆ எர்த்துல கரண்ட் அதான் சுவிட்ச் போடும் போது பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு கடை.
நான் பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள கடையை சொல்லல, மெயின்ல உள்ள ஹெச்டி லைன்ஸ் இது மாதிரி லைன் சொல்றேன்.
ம். மன்னன் சொல்லுக்கு அஞ்சு எங்கும் மேற்கில் சூரியன் உதிக்காதே, ராஜலக்ஷ்மி ராஜன் சீனிவாசன் தான்.
இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் சொல்லவே இல்ல.
ஏன்னா பதினஞ்சு பேர் வந்துட்டானுங்க.
ஏன்னா வேணாம். அப்புறம் நம்ம நம்ம வந்து இப்போ ஆ, ஐயோ அம்மா ரவுண்டானால வந்து டீ குடிக்கலான்னு அதுக்காக ஆட்டோல ஆட்டோ பிடிச்சு போயிட்டு இருக்கோம்.
அண்ணன் டீ குடிக்கலாம் போனாரு, லிஃப்ட் கேட்டு போயிட்டு இருக்கோம். அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வருமா? மழை தான் பெய்யுது, ஓடிக்கலாம்.
துபாயா எங்க?
நான் துபாய் போயிடுவோமா?
எங்க போலாம்?
துபாய் போயிடலாம்.
ஆ, அங்க போயிருந்தேன்.
என்ன
மேல மூடி வச்சாங்க. ஓபன் பண்ணி வைக்க சொன்னீல. சாரல் அடிங்க எப்படி இருந்தாலும் மழையில.
அது பிரச்சனை. இது இந்த ராமேஸ்வரத்துல கூட ஒரு பாம்பன் பாலத்துல ஒரு ட்ரெயின் கவுந்துச்சு தெரியுமா? அது காரணமும் இதுதான்.
ஆமா. இல்ல.
ரெண்டு பக்கமும் ஜன்னலை மூட்டாங்களாம்.
ஆ.
காத்து அடிச்சு ஃபோர்ஸ்ல விழுந்துச்சு. ஜன்னல் திறந்துருந்துச்சுன்னா காத்து உள்ள
ஓ!
காத்து உள்ள போய் வெளில வந்துடும். நானும் அதான் சொன்னேன் என்கிட்ட, ஃபுல்லா க்ளோஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன ஊரா?
சொல்லுண்ணே.
ஆத்தி என்ன இவ்வளவு நேரம் மழை பெய்ய பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
பைபாஸ் நல்லா இருக்கு.
நான் தெரிஞ்சு நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தாலே மோட்டர்லாலே கடையெல்லாம் மொக்கையா இருக்கும். நம்ம ஊர்ல மட்டும் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
மோட்டலா?
ஆமா, மோட்டர்லாம் இந்த ஹைவேஸ்ல தொடர்ந்து நாலஞ்சு கடை இருக்கும்ல, அதுல ஏதாச்சும் ஒரு கடை நல்லா இருக்கும், மத்தக்கெல்லாம் சுமாரா இருக்கும்.
ஆமா.
ஆனா இங்க மட்டும் தான் ஓரளவுக்கு நல்லா.
ஏய், இங்க இருக்கிற ஒரே சாப்பாடு ரெண்டு கடைடா இருக்கு.
அங்க அங்க இருக்க ஃபுட்டு, இந்த ரெட் சில்லில இருக்க ஃபுட்டு, ஆசிஃப் இது இருக்கு, சாட் ஐட்டம் சாப்பிட்றது ஏதாச்சும்.
இருக்கா?
பிரியாணி மத்தியானம் உண்டு. இது என்ன ஊர் என்ன ஊர் கேட்குறாங்க சொல்றான்.
வாய்ஸ் கேட்காதுன்னு சொன்ன?
வாய்ஸ் கேட்கும், ஆட்டோ ஓடுன சவுண்ட்ல கேட்காதுன்னு சொன்னேன்.
ஓஹோ! திருத்துறைப்பூண்டி பைபாஸ்.
அதான் டித்வா புயல் இன்னும் கொஞ்ச நேரத்துல கரையை கடக்க போற ஒரு இடம் இதுதான். சரி போட போடா, ஆஃப் பண்ணிடுவோமா? வேண்டாம் வேண்டாம் வாங்க. ஆ சரி போட தானே.
பிரியாணி மூணு தான் இருக்கு. மூணு தான் பிரியாணி இருக்கு.
ஏன் இது அவங்களுக்கு.
வேணுமா? Fried rice.